இந்த iftar நோன்பு என்பது அது உங்களுக்கு தெரியாதுல்ல, என்னோட உங்களுக்கு பெட்டராகவே தெரியும். அன்பும் மரணம் உடைதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் மரம் தான் அதில் இருக்கிற ஒரு விஷயமே. ஸோ அனைவரையும் சமமாக பார்த்து அனைவருடனும் சேர்ந்து உண்ணும் ஒரு விஷயமா தான் நம்ம எடுத்து வைக்கிறாங்க இந்த iftar நோன்பு என்பது.
iftar நிகழ்ச்சி அரசியல் கட்சிக்கும் தொடங்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது நடத்திருக்காங்களா?
அப்ப இவ்வளோ நாள் அரசியல் கட்சிகள் இந்த iftar விருதுல கலந்துகிட்டதோ மற்ற விஷயங்கள்ல போனது, அதாவது சிறுபான்மையர்கள் நடத்துறது, அப்ப அந்த வாக்குக்காக தான் உங்ககிட்ட பார்த்துருக்கீங்க போயிருக்கீங்க. ஒரு தீவிரவாதி அவன் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவை அழிக்க தான் வருகிறான்னு காட்டுறாங்க. அதை தான் சித்தரிக்கிறதே தவிர ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை காமிச்சு செய்யலை. முஸ்லிம்களோ இல்லை இந்தியர்கள் சிறுபான்மையராக இருக்கிறவர்களை தவறாக சித்தரித்து எந்த படமும் எடுப்பதில்லை சார். இன்னைக்கு சார் விஜயகாந்த் காலத்துல அப்படிதான், அவன் ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி, அவனை பிடித்து கொண்டு வாங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. எங்கேயுமே தனிப்பட்ட முறையில சொல்லலையே. அவர்களை பொறுத்த மட்டும் இந்தியாவில் இருக்கும் அனைவரும் சேர்ந்த பாராளுமன்றமா இருக்கணும்னு எதிர்பார்க்கல. யார் வேணாலும் இருங்க, ஆனா அந்த நாலே ஸ்டேட் போதும் எனக்கு. நீங்க திருப்பி என்ன பண்ண இல்ல, இது எப்படி இருக்குன்னா பரோட்டா கதையா இருக்கு.
பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போது பாஜக தலைவர்
முதல்ல இருந்து அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கலான்ற மாதிரி. இது 50 வருஷத்துக்கு நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சதை திருப்பி ஃபர்ஸ்ட்ல நீங்க கொண்டு வருவீங்களா?
நேரடியாக பாஜகவையோ திமுகவையோ நேரடியாக சொல்வதில் தவெகவுக்கு என்ன அச்சம்?
அவர் என்ன சொல்றாரு, அடுத்த தலைமுறைக்கு ஒரு பக்குவமான ஒரு நல்ல அரசியலை கொண்டு போறாரு.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
2026 தொகுதிகள் மறுசீரமைப்புக்கான ஒரு அறிவிப்பை ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. நீங்களும் பங்கேற்றிருந்தீங்க. அது குறித்து விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்ல அந்த கூட்டம் எப்படி இருந்துச்சு, அது குறித்து வரக்கூடிய வெளியிலிருந்து வரக்கூடிய விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. தனிப்பட்ட முறையில் தமிழ்நாடு கட்சி சார்பாக முதல்வர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சேர்த்து தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஏன் நன்றிகளையும் சேர்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னா, ஒரு 4 மணி நேரம் அவர் உட்கார்ந்து 60 கட்சிகள் வந்திருந்தாங்க. 60 கட்சிகளையும் சம வாய்ப்பு கொடுத்து பேச சொல்லி அவர்களிடம் கருத்து கேட்டார்கள். கேட்டுட்டு அது பொறுமையாக அவர் கேட்டு, அவர் நினச்சிருந்தாருன்னா அவர் முக்கியமாக ஒரு மணி நேரம் உட்காந்து இதான் விஷயம்னு சொல்லிட்டு அவருக்கு இருக்கிற ஒர்க்குக்கு கிளம்பிட்டு வேறு யாராவது RS Bharathi, அவங்க அமைப்பு செயலாளரோ ஒரு துணை முதலமைச்சரையோ யாரையோ தங்கம் தென்னரசு இருந்தார், ஸோ இவங்களை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிருந்துருக்கலாம். அப்படி செய்யாமல் அவரே உட்காந்து மொத்தத்தையும் கேட்டுட்டு ஏன்னா கடைசி நான் தான், எனக்கு அப்புறம் இன்னொருத்தர், கடைசிக்கு அடுத்து ஆல்மோஸ்ட் எண்டு நாங்கள் தான். ஸோ அப்படி வரும்போது எங்களோடதையும் கேட்டுட்டு நாங்கள் 4 பரிந்துரை வைத்திருந்தோம். அந்த பரிந்துரையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கொண்டு போய் கொடுக்கும்போது, டாக்குமெண்ட்டை கொடுக்கும்போது, இந்த பரிந்துரை எங்கள் டாக்குமெண்ட்ஸ் எங்கள் சார்பாக கொடுக்குறோன்னு வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் பேசினதை நான் கேட்டேன், நல்லா இருந்துச்சு நீங்கள் பேசினது, பார்ப்போம் கண்டிப்பாக பண்ணுவோம்னு சொன்னார். கிட்டத்தட்ட நம்ம சொன்ன பரிந்துரை அவங்க இதெல்லாம் ஏறிடுச்சு. அது முன்னாடியே வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாலும் நம்மளோட பரிந்துரையில் அது ஒன்று. அந்த ஒரு விஷயத்தில் ஜெயக்குமார் முன்னாடியே ஒன்று சொன்னார் அதிமுகலேருந்து, அதையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இருக்குது, இருந்தாலும் அதை சிறப்பம்சமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த பரிந்துரை நம்ம முதல் இதுவாக வச்சுருந்தோம். அதையும் எடுத்து வச்சுக்கும்போது ரொம்ப நல்ல விஷயம். அனைத்து கட்சி கூட்டம் வந்து அனைவருக்குமான சமமான மரியாதையுடன் சிறப்பாக நடத்தினாங்க தமிழக அரசு.
இல்லை, இப்போது தொகுதிகள் மறுசீரமைப்பு குறித்து எந்த அறிவிப்பும் பாஜக அரசு சொல்லலை. இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மத்திய அமைச்சர் சொல்லும் போதும் அப்படி எதுவும் நடைபெறாது, தமிழ்நாட்டுடைய தொகுதியில் எதுவும் குறைக்கப்படாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ கற்பனையாக நாம் வந்து ஒரு ஆபத்து இருக்கிறதாக சொல்கிறோமா?
கற்பனைலாம் இல்லை சார். 1051 பண்ணாங்க, அப்புறம் 2001 பண்ணது, இதுக்கப்புறம் 2026க்கு வருது. சரிங்களா? இது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு இதுதான். இதை மாற்ற இது வந்து இந்திரா காந்தி அம்மா தள்ளி போட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக மோடி தள்ளி போட மாட்டார். ஏன்னா அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த டீலிமிட்டேஷன்ஸ் அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அவர்களை பொறுத்த மட்டும் இந்தியாவில் இருக்கும் அனைவரும் சேர்ந்த பாராளுமன்றமாக இருக்கணும்னு எதிர்பார்க்கல. யார் வேணாலும் இருங்க, ஆனால் அந்த 4 ஸ்டேட்டு போதும் எனக்கு, எல்லாத்தையும் நாங்கள் கிளியர் பண்ணிட்டு போக, தன்னோட பாராளுமன்றத்தில் வரும் மசோதாக்களை வந்து கிளியர் பண்ணுறதுக்குன்ற ஒரு பிளானில் தான் இருக்காங்க. இது என்ன ஏதுனே தெரியாமல் எப்படி 848? சரி, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கே வரேன். அப்போ எதுக்கு சார் 848 சீட் போட்டு ஒரு புதிய பாராளுமன்றம் கட்டினீங்க?
ஒரு நீண்ட கால நோக்கில் ஒரு பாராளுமன்றங்கிறது ஒரு நீண்ட கால நோக்கில் தானே பண்ணுவாங்க.
அதுதான் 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 இது. இப்போ 26ல் வருது, 26ல் பண்ணால் அதுக்கப்புறம் 20 வருஷம் கழிச்சு தானே வரும். அந்த நீண்ட கால நோக்கு அதுதான். நீங்கள் அதாவது முதல்ல வீடை கட்டியாச்சு, யார் கொடுத்தனோ வருதுன்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். இத்தனை பேர் இருக்கணும்னு ஒரு வீடை கட்டோம்.
இல்லை, இரண்டு அவைகளுக்கும் சேர்ந்துமானது, இப்படி பல காரணங்களை பாஜக தரப்புலையும் சொல்றாங்களே.
இல்லை இல்லை, அதுதான். அது நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கிங்களேன். சரி, நீங்கள் 2 அவைகளுக்கு சேர்ந்தமானா கூட எவ்வளோ ஆச்சு? 250 ப்ளஸ் 543, அப்போ கூட 850 வரலையே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இன்னொரு பாயிண்ட், நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கு வரேன். யார் சொன்னார்? உள்துறை அமைச்சர் இங்கே வந்து பேசும்போது தமிழகத்தின் எந்த ஒரு வரைவுலையும் குறையப்படாதுன்னாரு. குறையப்படாது ஏற்றுக்கிறேன். ஆனால் யூபிக்கோ இல்லை மற்ற பீகாருக்கோ ஏறும் சொன்னாரா? அவங்களுக்கு அதே மாதிரி இருக்கும்னு சொன்னாரா? அதை சொல்லலையே. இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பிரதர். இது ஒரு முதல் பரிந்துரை, எங்கள் பரிந்துரை வச்சதே நான் வச்சு தான் சொல்கிறேன். இப்போ வந்து 543, அதுக்கு 39% என்றால் 7.18%, இதான் ரேஷியோ. அதுவே நீங்கள் இவங்களுக்கு போனீங்க வச்சுக்கிங்க, யூபிக்கு, நம்ம யூபி ஹையஸ்ட்டு, தமிழ்நாடு நம்மளதுனால இதை வச்சு கம்பேரிசனில் சொல்கிறேன். 80 சீட்டு அவங்களுக்கு. அது 543க்கு எடுத்தீங்கன்னா 14.83%. நான் இங்கே என்ன சொல்கிறோம், நீ 848க்கு மாத்திரல்ல, மாற்ற போகிறேன்றீங்களா, அதை அப்படியே இப்போ இருக்கிற ரேஷியோ, ப்ரோரேட்டா ரேஷியோ இருக்குல்ல, அப்படியே 14.3% மாற்றி 125 வச்சுக்கிங்க, பண்ணிங்கன்னா வரும். இப்போ இருக்கிறது நமக்கு 7.18% இருக்குல்ல, அதை மாற்றினா 61 வரும், பிரச்சனையே இல்லை. ஆனால் டீலிமிட்டேஷன்ஸில் நீங்கள் பாப்புலேஷன் பேசிஸில் எடுக்கும்போது 8 சீட்டு நம்ம குறையுது, சதர்ன் ஸ்டேட்ஸ் ஃபுல்லாக அடி வாங்குது.
ம். ம்.
அதுதானே பிரச்சனை. இப்போ இதுக்கு இந்த பாப்புலேஷன் குறையறதுக்கு யார் காரணம்?
ம்.
அப்போ இருந்தால் இந்திரா காந்தி அம்மா நாம் இருவர் நமக்கு இருவர் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இதை நம்ம முன்னெடுக்கிறோம்.
இல்லை, நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் ஒரு வரலாறு. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நேற்று முதல்வரும் அதை சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தொகுதிகள் இன்னைக்கு இந்த 20 ஆண்டு காலத்தில் அதிகமான மக்கள் தொகையை அதிகரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிகள்லையும் இன்றைக்கு ஒரு 18 லட்சம் பேருக்கு மேலே கூட வருது. அப்போ எம்பிகள் அதிகமாக வேணும், அவர்களால் தொகுதிகளுக்குள்ளே செல்ல முடியல அப்படிங்கிற அந்த ஒரு காரணமும் இருக்குல்ல.
எந்த எம்பிகள் எந்த தொகுதிகளை செஞ்சுருக்காங்க கணக்கெடுத்து சொல்லுங்கள். ஒரு வருடத்துக்கு எத்தனை கோடி சார் ஒரு எம்பிக்கு வந்து தொகுதி நிதி ஒதுக்குறாங்க?
ம். ம்.
5 கோடி.
ம்.
ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது 80% டேட்டா நம்ம கொடுக்கல, சிஏஜி டேட்டா ரிப்போர்ட் இல்லைனா வந்து நீங்கள் பாராளுமன்ற டேட்டா ரிப்போர்ட்டை எடுத்து பாருங்கள். 80% எம்பிகள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை யூஸ் பண்ணல, முழுமையாக யூஸ் பண்ணவில்லை. முழு நிதியையும் அவர்கள் தொகுதிக்கு இது கொண்டு போய் சேர்க்க செலவிடலை அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லுது. அப்போ இவங்கெல்லாம் செய்ய போகிறாங்களா? கையை விட்டு கூட கொடுக்கல சார். ஒரு கவர்மெண்ட் கொடுக்குறோம், அதான் உன் வேலை. அதுதான் நீங்கள் கேட்டீங்க தெரியுமா, இந்த வந்து மக்களுக்கு கொண்டு போய் சென்றடையணும். இதுதான் நாங்கள் வச்சிருக்க ரெண்டாவது பரிந்துரை. நீங்கள் இந்த எம்பிக்கான இதை வச்சுருக்கீங்க, இதை அப்படியே வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன கேட்டீங்க, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண முடியல, திட்டங்கள் கொண்டு போய் செலவு பண்ணல, நீங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே மாற்றிக்கிங்க.
ம்.
இப்போது தமிழ்நாட்டில் 234 தொகுதி, நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், எவ்வளோ வேணாலும் உடைங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. 6 தொகுதி இருக்குல்ல, 6 சட்டமன்ற தொகுதி, ஒரு பாராளுமன்ற தொகுதி ஆகுதுல, 3ஆ வச்சுக்கோங்க,
ம்.
12ஆ வச்சுக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு தேவை வேலை செய்யணும், அவ்வளோதானே. அது கடைசியில் மத்திய அரசு, அதாவது நடுவண் அரசுக்கு ஒரு ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்கா, ஒரு ரெப்ரசன்டேஷன் ஒன்று இருக்கா?
ம்.
அந்த எம்பிஐ யாரோட ரெப்ரசன்டேஷன்?
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களோட ரெப்ரசன்டேஷனு, யூபியில் இருக்கிற மக்களோட ரெப்ரசன்டேஷன் தானே. அப்போது நீங்கள் செய்ய எப்படி பார்த்தாலும் நீங்கள் அதில் இருக்கிறவர் அவர் கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, இந்த எம்எல்ஏ கொண்டு போய் சேர்க்குறாங்க. அந்த எம்எல்ஏன்னு கீழே போகும்போது உங்களுக்கு இவங்க இருக்காங்க, பஞ்சாயத்து வரைக்கும் போகுது உங்களுக்கு, கார்பரேஷன் பஞ்சாயத்து வரைக்கும் உள்ளே போய் சேர்றது உங்களுக்கு, கிராமப்புற பஞ்சாயத்து வரைக்கும் கொண்டு போகிறீங்க.
ம்.
அப்போ அந்த கட்டமைப்பில் இருக்குன்ற போது கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் வேலை, அதை செய்யுங்களேன்.
இல்லை, அதான் இப்போ இன்னொரு
அப்போ நீங்கள் அதுதான் சொல்கிறேன், அதுதான் நீங்கள் இதை 848க்கு மாற்றினீங்கன்னா இப்படி மாற்றுங்க, நான் வேணாம்னு சொல்லலை, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. இல்லை இதை இப்படி கொண்டு வர முடியாது, பாப்புலேஷன் பேசிஸில் தான் நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னா நான் இதையும் எடுத்து வைக்கிறேன். சரி, ஓகே ஃபைன். இது மூணாவது பரிந்துரை எங்களோடது. நீங்கள் எந்த பாயிண்ட்ல வந்தாலும் நாங்கள் அதுக்கு பரிந்துரை வைக்கிறோம். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ரென்த்து. இப்போ தமிழ்நாட்டுக்கோ மற்ற சதர்ன் ஸ்டேட்ஸில் நீங்கள் பரிந்துரை வந்து பாப்புலேஷனில் வைக்க முடியாது, ஏன்னா அது நமக்கு பெருசாக பாதிக்கும். இப்போ அறிவு சம்பந்தமாக டாக்ஸ் பேயிங்கு, ஜிடிபி, ஒரு மாநிலத்தோட வளர்ச்சி வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா யூபி பீகார் அடிபடும். அவன் ஒத்துக்க மாட்டான். அவன் அவனுக்கு என்ன சாதகமோ அதை பண்ணுவான்.
ம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. பீகார், யூபி, ராஜஸ்தான் இவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் பாப்புலேஷன் பேசிஸ்லேயே போங்க. தமிழ்நாட்டுக்கு வரும்போது நமக்கு என்ன ஸ்ட்ரென்த்து, டேக்ஸ் எவ்வளோ பே பண்ணுறோம், நம்மளோட க்ரோத் என்ன, ஐ மீன் டேக்ஸ் பேயிங் இஷ்யூ, இது ஜிடிபி க்ரோத்து நம்ம பே பண்ணுறது கவர்மெண்ட்டுக்கு, ப்ளஸ் என்ஆர்ஐ இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ம்.
நீங்கள் இந்தியாவில் எடுத்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ஆர்ஐ இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பெரிய விஷயமா இருக்குது இல்லையா? இன்கம் 80% மேல் தென் தமிழ் இந்தியாவில் இருக்கிறவர்கள் தான் அதிகமாக ஃபாரினில் போய் வேலை செய்கிறாங்க. அந்த டாலர்ஸ்லேயும் மற்ற பவுண்ட்ஸ்லேயும் எல்லாமே நமக்கு அது மூலமாக தானே வருது. அப்போ அதை நீங்கள் எடுக்கணும்ல, இப்போ படிச்சுட்டு தானே அங்கே போயிருக்கிறான், இதை பார்க்கணும்ல.
ம்.
அப்போ நம்மளோட வளர்ச்சி கொடுக்குறோம் நாட்டுக்கு, இதை கணக்கில் எடுங்க. ப்ளஸ் இந்த 50 வருடம் ஒரு கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வருது. அந்த திட்டத்தை மதித்து அதை செயல்முறைப்படுத்தி அதில் சக்ஸஸ் பண்ணிட்டு எனக்கு, இப்போ நீங்கள் இருக்கீங்க பிரதர், நான் இருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம். நான் நல்லா வேலை செஞ்சு கம்பெனி நல்லா வளர்ச்சி கொண்டு வரேன். எனக்கு வந்து 2000 ரூபா இன்க்ரிமெண்ட் கம்மி கொடுக்க வேண்டிய இடத்துல 2000 ரூபா கம்மி பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்றுமே செய்யலை, அவங்க சொன்ன எந்த இதையும் சாதாரணமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு 2000 ரூபா ஜாஸ்தி கொடுக்குறாங்க. நியாயமாக தப்பா?
ம்.
தவறு தானே. அப்போ கஷ்டப்பட்டு அப்போ நியாயமாக பார்த்தீங்கன்னா இதை செஞ்சுட்டு இந்த பேசிஸில் ஸோ 50 வருஷத்துக்கு இவங்க செஞ்சாங்க, அதனால் இவர்களுக்கு இந்த இதில், ஏன்னா சொன்னது சென்ட்ரல் கவர்மெண்ட், அதை வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்கு, அதோட வளர்ச்சியும் சேர்த்து காமிச்சிருக்கு.
ம்.
இது பண்ணோம்னால என்ன ஒரு வளர்ச்சி பாரு, உன் திட்டம் நல்லா திட்டம், அதை நான் சரி செயல்படுத்தும் போது நான் வளர்ந்துருக்கேன் பாரு காட்டும் போது, அப்போ நீங்கள் என்ன பண்ணும், அதோட சேர்த்து ஒரு 20% எக்ஸ்ட்ரா வைக்கணும், இன்சென்டிவ் மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா.
ம்.
அதை பண்ணும்போது தான் அடுத்த வாட்டி நீங்கள் எதை கொண்டு வந்தாலும், இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் அதை செய்யும்.
இல்லை, அதை பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது பாஜக தலைவர் ம்.
நீங்கள் திருப்பி என்ன பண்ணல, இது எப்படி இருக்குன்னா பரோட்டா கதையா இருக்கு, முதல்ல இருந்து அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கலான்ற மாதிரி. இதுன்னு 50 வருஷத்துக்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சதை திருப்பி ஃபர்ஸ்ட்ல நீங்கள் கொண்டு வருவீங்களா?
ம்.
பரோட்டா சொல்லி சொல்ல அழி அழி முதல்ல இருந்து பண்ணுவோம் சாப்பிடுவோம் அந்த மாதிரி இருக்குது. அப்படி எடுத்துக்க முடியாது.
இல்லை, பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லும்போது, தமிழக வெற்றி கழகத்துறை vijay அவர்கள் சொல்லும்போது, பாராளுமன்றத்தில் ஏற்கனவே எம்பிக்கள்லாம் பேசாம உட்கார்ந்தா இருக்கிறாங்க, இப்போ எதுக்கு ஒரு அலங்காரம் இன்னும் சிலர் அதிகப்படுத்துற மூலமா இன்னும் அலங்காரமாக்குறாங்களா அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை சொல்றாங்க. யூகேல வெறும் 8 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, அங்க இதை தாண்டி 600க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க, இதெல்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு தெரியாதா அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
யார் அண்ணாமலையா சார்?
ம்.
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. We go not with யூகே கவர்மெண்ட்டு அங்கே வந்து ஈக்குவாலிட்டி டிஸ்ப்ரப்போர்ஷன்ஸில் இருக்கும். இங்கே வந்து ஈக்குவாலிட்டி டிஸ்ப்ரப்போர்ஷன்ஸ் கிடையாது, ஈக்குவாலிட்டி பர்சன்டேஜில் போகுது. நம்ம எடுக்க வேண்டியது எதாவது எடுக்கணும்னா யூஎஸோட எடுக்கணும். ரெண்டும் ஜனநாயக நாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, இந்தியாவும் யூஎஸும். ஆனால் எலெக்ஷன்ஸ் தான் வேறு வேறு. பட் பாலிசிஸ் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே செனட் ஆஃப்ல எப்படி தான் சார் எடுக்கிறாங்க, அதையும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம் பரிந்துரையில். நீங்கள் சொன்னீங்களே 4வது பரிந்துரை, இப்போ சொன்னார் அண்ணாமலை, அதுக்கு வைக்கிறோம்.
ம்.
சூப்பர். 180 இல்லை 150 கூட நீங்கள் வச்சிங்க எம்பி, பிரச்சனையே இல்லை. பாயிண்டிங் சிஸ்டம் கொண்டு வந்துருங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு 39 நீங்கள் 31 கூட வச்சுக்கோ, பாயிண்டிங் சிஸ்டமில் கொண்டு வந்துரு.
இப்போ இன்னொரு பக்கம் நாளை நடைபெற இருக்கின்ற தவெகவினுடைய iftar நிகழ்ச்சி, ஏற்கனவே வந்து சில கான்ட்ரவர்சி, இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் தவெக தலைவர் அப்படின்ற மாதிரி சிலர் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அதோட எதிர்வினையா இந்த iftar நிகழ்ச்சி.
இதுக்கு சிரிக்க தான் சார் செய்யணும்.
ம்.
எல்லா கட்சியிலையும் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் பேசும்போது சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இஸ்லாமியர் சிறுபான்மையர் சமூகத்தோட, இஸ்லாமியர் சொல்ல சிறுபான்மையர் சமூகத்தோட வாக்கை அதிகரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுன்றார் ஒரு மூத்த பத்திரிகையாளர்.
ம். ம்.
அப்போ அது எப்படி பார்க்குது அப்படின்னா, அப்போ இவ்வளோ நாள் அரசியல் கட்சிகள் இந்த iftar விருதில் கலந்துக்கிட்டதோ மற்ற விஷயங்களில் போனது, அதாவது சிறுபான்மையர்கள் நடத்துறது, சிறுபான்மையர் நம்ம சொல்லவே மாட்டோம். நான் எப்போவுமே எங்களில் ஒருவன் நம்மில் ஒருவன் தான் நம்ம சொல்லுவோம், அப்படி தான் பார்க்கணும் அவங்கள.
ம்.
ஆனால் இவங்க சொல்கிறாங்க, பட் சொல்கிறேன், அப்போ அந்த வாக்குக்காக தான் உங்ககிட்ட பார்த்துருக்கீங்க, போயிருக்கீங்க. நீங்கள் சொன்னீங்களே எதிரானவர் அப்படின்ட்டுன்னு, ஏன் சார் அவங்களோட தாவேக்கால வந்து 28 அணியில் வந்து சிறுபான்மையர் அணி ஒரு அணியே இல்லை, ஏன் போடலை?
ம். ம்.
அவரோட கொள்கை என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அப்போது நீ சிறுபான்மையர் பெரும்பான்மையர்னே கிடையாது, அனைவரும் சமம். ஏன் சார் ஒரு 6 வயசு 7 வயசு குழந்தைகிட்ட போயிட்டு அந்த பையன்கிட்ட போயிட்டு நீ சிறுபான்மையர் சிறுபான்மையர்னு ஆரம்பத்திலே நெகட்டிவிட்டியை வளர்க்குறீங்க?
ம்.
நம்மில் ஒருவன் வளருங்களேன், அந்த பேர் வைங்களேன். இப்போ துப்புரவு பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் வைக்கிறீங்க. இது மூலமாக நான் ஒரு கோரிக்கையாக கூட வச்சுக்கிறேன் எல்லா கட்சிக்கும். ஏன்னா எங்கள் கட்சியில் கிடையவே கிடையாது அப்படி ஒன்று. 8 வருஷம் முன்னாடி நாங்கள் கட்சியாக இருக்கும்போது தமிழ்நாடு கட்சியில் சிறுபான்மை அணின்னு ஒரு அணி கிடையாது. எல்லோரும் சமம் தான். நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம்.
ம்.
மனிதம் தான் இங்கே. அதை வந்து தாவே பண்ணும்போது பெரிய பேசு பொருளை வச்சு நல்ல விஷயம், நான் அக்செப்ட் பண்ணுறேன், வரவேற்கிறேன், சூப்பரான விஷயம் vijay நான் பண்ணுது. நான் என்ன சொல்கிறேன், ஏன் சிறுபான்மையர் சொல்கிறீங்க? ஒரு ஆள் இருந்தானே 100 பேர் இருந்தானே, உயிர் உயிர் தானே.
இல்லை, இப்போ இந்த நிகழ்ச்சி என்பது ஏற்கனவே தவெக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
இல்லை அது வர வாய்ப்பே இல்லையே, அவங்க தான் நடத்துகிறாங்க நாளைக்கு.
அதோடைய பின்னணியிலேருந்து ஏன்னா iftar நிகழ்ச்சி அரசியல் கட்சிக்கு தொடங்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது நடத்திருக்காங்களா?
சார் அதுதான் சொல்கிறேன் சார், அது தேவைப்படலைன்ற போது தானே பண்ண முடியும். எப்போ தேவைப்படுமோ அதுதானே பண்ணணும். நீங்கள் ஏன் வந்து நேற்றுக்கு அதை சாப்பிடல இன்றைக்கி சாப்பிட்றீங்கன்னு கேட்க முடியாது. எனக்கு பசிச்சா தானே நான் சாப்பிட முடியும்.
இல்லை, அப்போ ஓட்டு அரசியலாக தான் தவெக அவங்க ஓட்டு அரசியலாக பார்க்குறாங்கன்னா.
பசியே இல்லாத சார் சார் வாக்கரசியல் நீங்கள் இல்லை பிரதர், நீங்கள் வாக்கரசியல் சொன்னீங்கன்னா அப்போ இஸ்லாமியர்களுக்கு தனியாக ஒரு அணியை எடுத்து அதற்கு அவர்களுக்கு சார்பான அந்த மதத்தை சார்பான சில பேரை போட்டு நான் இவர்களை ஆதரிக்கிறேன், இவர்கள் கூட நான் செய்கிறேன்னு அது கோட்டா பேசிஸில் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போகலாமே. அவர் பண்ணவே இல்லைல்ல.
அந்த கட்சி பண்ணலையே.
ம்.
எல்லா கட்சியிலையும் இருக்கு சிறுபான்மையினர், எல்லா கட்சியிலையும் இருக்கு.
ம்.
தாவேக்கால இருக்கா? 28 அணிகள் அந்த அணியில் இல்லை, இன்னி வரைக்கும் போடலை.
ம். ம்.
அப்போ என்ன காட்டுது? இதுக்கப்புறம் போடுறதுக்கான வாய்ப்பும் இல்லை, ஏன்னா முடிச்சிட்டாங்க.
ஒரு கட்சிங்கிறது மதசார்பின்மை.
சரி சரி, எம்மதமும் சம்மதம் சார், எம்மதமும் சம்மதம் இல்லை.
எந்த ஒரு கட்சி எந்த ஒரு மதத்தையும் முன்னிறுத்துவது கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு மதம் சார்ந்த நிகழ்வுகளை
இப்போ அதுதான் சொல்கிறேன்ல, இது வந்து எப்படி எடுப்பாங்க நாளைக்கு பார்த்தீங்களா? ஒரு iftar நோன்பு கூட இவர் கலந்துக்கல, இதுலேருந்தே தெரியலையா இவர்கள் யாரோட பினாமி என்று, யாரோட பி டீம் என்று அப்படின்னு வரும்ல சார். ரொம்ப சிம்பிள். எம்மதமும் சம்மதம்னா நான் தீபாவளியும் கொண்டாடுவேன், கிறிஸ்மஸும் கொண்டாடுவேன், ரம்ஜானும் கொண்டாடுவேன், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
ஏன்னா மக்கள் எதிர்பார்க்குறான்.
ம்.
எனக்கு மூணுமே கொண்டாடாமல் இருந்தாலும் வேற, வாழ்த்து சொல்லாமல் இருந்தாலும் வேற, கொண்டாடாமல் வாழ்த்து சொல்லாமல். ஆனால் இந்த iftar நோன்பு என்பது அது உங்களுக்கு தெரியாதுல்ல, என்னோட உங்களுக்கு பெட்டராகவே தெரியும். அன்பும் மரணம் உடைதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் மரம் தான் அதில் இருக்கிற ஒரு விஷயமே. ஸோ அனைவரையும் சமமாக பார்த்து அனைவருடனும் சேர்ந்து உண்ணும் ஒரு விஷயமாக தான் நம்ம எடுத்து வைக்கிறாங்க இந்த iftar நோன்பு என்பது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லோருக்குமான சமநிலைமை கொடுத்து அவர்கள் உணவருந்தி அந்த இதில் இருக்கணுன்ற அந்த அன்பை வெளிப்பாடுறது தான் முக்கியமான மேட்ரு.
ம். ம். இல்லை, இவ்வளோ இஸ்லாமியர்கள் இவ்வளோ இவ்வளோ அன்பு கொண்டவராக இருக்கிறாரு, இவ்வளோ கருணை கொண்டவராக இருக்கிறார் அப்படிங்கும்போது ஏற்கனவே துப்பாக்கிங்கிற ஒரு இஸ்லாமிய விரோதமான ஒரு படத்துல நடித்தவர் தானே vijay அவர்கள்.
படத்தை வச்சுலாம் அது அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படி தான் நடிச்சிருக்கிறாங்க. படம் வேற, இது வேற சார்.
இல்லை, ஒரு எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் பீஸ்ட்னு ஒரு படத்துல நடிக்கிறாங்க.
அது ஒரு சார், நீங்கள் அது இஸ்லாமியர், இருங்க இருங்க இருங்க, அது இஸ்லாமியர்னு காமிச்சாங்களா பாகிஸ்தான் தீவிரவாதின்னு காமிச்சாங்களா? பதில் சொல்லுங்க, எப்படி காமிச்சாங்க சார்?
ஸ்லீப்பர் செல்லாம் இங்க இருக்கிறாங்கன்னு தானே காட்டுறாங்க.
வந்தவங்க எல்லாம் பாகிஸ்தான் தீவிரவாதின்னு காமிச்சு என்னன்னு காமிச்சாங்க? இந்தியாவில் இருக்கும் நீங்க சொன்ன சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்னு காமிச்சாங்களா, இல்ல பாகிஸ்தான்ல வந்த தீவிரவாதின்னு காமிச்சாங்களா?
ம். பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள ஊடுருவி இருக்கிறாங்கன்னு காட்டினாங்கல்ல.
அவ்வளவுதான், அதுதான் வேலை. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள ஊடி நடந்திருக்கா நடக்கலையா? அது முதல்ல ஒரு கதை, அது ஒரு படம், 2 மணி நேரம் பொழுதுபோக்கு.
ம்.
அதில் பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க.
ம்.
ஏன் சார் பாட்டு பாடி டான்ஸ் ஆடலையான்னு கேட்க முடியாது. ஒரு ஆளால் 100 பேர் அடிக்க முடியுமா?
ம். இல்லை, அந்த படத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய எதிர்ப்பு இங்க நடந்துச்சு, பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு.
இல்லை சார், அதாவது இது அதான் சொல்கிறேன் இல்லையா, இது பேசணுமேன்னு என்று பேசப்படுகிறது. ஏதாவது ஒரு இடத்துல இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்கள் தீவிரவாதி, கிறிஸ்தியர்கள் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்பட்ட ஒரு படத்தை காட்டுங்க.
ம்.
காட்டும்போது நமக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய எதிர்கட்சியில் எதிரி கட்சியாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானிய இதெல்லாம் காட்டுறாங்க. அந்த இடத்துல பாகிஸ்தானில் இருக்கிறது யார் சார்? அவங்க செய்கிறது உண்மையா இல்லையா?
ம். ம்.
அதை தான் சொல்கிறோம். நம்ம வந்து முஸ்லீம்க்கு எதிராளியாக படத்தில் யாரு? ஏன்னா சினிமாவில் கலையில் அப்படி காட்டலை.
ம்.
ஒரு தீவிரவாதி அவன் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவை அழிக்க தான் வருகிறான்னு காட்டுறாங்க.
ம்.
அதை தான் சித்தரிக்கிறதே தவிர ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை காமிச்சு செய்யலை. இது யாரோ ஒருத்தர் யாருக்காகவோ லாபத்துக்காக தூண்டி விட்டு செய்கிற வேலை. எந்த இடத்துலையும் இந்தியர் முஸ்லிம்களோ இல்லை இந்தியர்கள் சிறுபான்மையராக இருக்கிறவர்களை தவறாக சித்தரித்து எந்த படமும் எடுப்பதில்லை, காட்டப்படுவதில்லை.
ம். ம்.
இவர்கள் யாவரும் அங்கே இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் தனி இந்தியாக்குள்ள ஊடுருவின இப்படிப்பட்ட ஒரு அல் கொய்தா இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அந்த அவங்களோட தீவிர அல் உமா தீவிர இப்படி தான் சொல்லப்படுகிறதே தவிர, அதுவும் அந்த பேர் கூட டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அது ஏதோ ஒன்று ஏடு கட்டி விட்டு கட்டி வச்சு அதில் ஒரு சொல்லி சொல்லுவாங்களே தவிர, தனிப்பட்ட முறையில் இங்கே இருக்கும் இந்தியாவில் இருக்கும் எந்த முஸ்லீம் சகோதரர்களையும் தவறாக சித்தரிக்கப்பட்டதே கிடையாது.
ம்.
எந்த படமா சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
எல்லாருமே கடைசியில் பாகிஸ்தான் தீவிரவாதி சார். இன்னைக்கு சார் விஜயகாந்த் காலத்துல அப்படிதான், அவன் ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி, அவனை பிடித்து கொண்டு வாங்கள் அப்படின்னு தான் பேசுவாங்க. எங்கேயுமே தனிப்பட்ட முறையில் சொல்லலையே.
ம். இப்ப இன்னொரு ம்.
இது எல்லாமே வந்து ஒரு கூட்டணி கட்சியாவோ எதிர்கட்சியாவோ இருக்கிறவர்கள் அவர்களை இதை வச்சு ஏதாவது ஒரு கெட்ட பேர் கொண்டு வரணும் அப்படின்ற போது ஒரு சமுதாயத்தை தூண்டி விட்டு செய்யற வேலை தான்.
ஏற்கனவே அந்த 2ஆம் ஆண்டு தொடக்க நிகழ்வுலேயே இந்த கெட் அவுட்னு ஹேஷ்டேக் ஒன்று போட்டிருந்தாங்க. அது குறித்து பல சர்ச்சைகள் அப்பவே வந்தது. இப்போ get out Modi, get out Stalin அல்லது கெட் அவுட் மோடி ஸ்டாலின் இப்படி ஒரு நேரடியாக பாஜகவையோ திமுகவையோ நேரடியாக சொல்வதில் தாவேக்காக்கு என்ன அச்சம் இதில் இருக்கு?
தனி மனித தாக்குதல் இல்லைன்னு அவர் தான் சொல்லிட்டாரு சார்.
தனி மனித தாக்குதல் தனிநபரை சொல்றது வேற.
அது ஒரு பாலிசி சார், அது ஒரு பாலிசியாக வச்சிருக்காங்க சார்.
இப்போ ஒரு மோடி அப்படின்னு சொன்னா ஒரு பிஜேபி அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்றது.
ரொம்ப சிம்பிள், இல்லை ரொம்ப சிம்பிள். அவர் நீங்கள் சொன்ன பாயிண்ட் எனக்கு கேள்வி புரிஞ்சிச்சு. அவர் என்ன சொல்கிறாரு, அடுத்த தலைமுறைக்கு ஒரு பக்குவமான ஒரு நல்ல அரசியலை கொண்டு போகிறார். அடுத்த தலைமுறைக்கான தலைவனாக தான் வர்றார். ஸோ அடுத்த தலைமுறை வரப்போகிற யங்ஸ்டர்ஸ், அவங்க கூட இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்ஸ்டர்ஸ், 18லேருந்து 20 வயசு. அவங்கள ஆவரேஜ் கட்சியை எடுத்தாலே 23 வயசு 24 வயசுக்குள்ள தான் இருக்கும். யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப ட்ரிகர் ஆகிடும். அவர்களை பாவமாக அவனுக்கு பக்குவம் இருக்காது, மெச்சூரிட்டி இருக்காது.
ம்.
அதுதான் சொல்லுவாங்க, சின்ன பாயிண்ட் அவனுக்கு என்னடா மெச்சூரிட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அவர் ஒரு பேரை சொல்லி, ஒரு குறிப்பிட்ட தலைவர் பேரை சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த தலைவரின் பெயர் கீழ்த்தனமாக விமர்சிக்கப்படும். இது அவர் தான் அவங்க உடனே நீங்கள் அப்படி அவ்வளோ கேவலமானவர்களாக இருப்பாங்களா ரசிகர்கள்னு கேட்பாங்க. அடுத்தது இதை உடனே கேட்கணும், அப்படி கிடையாது. இதை வைத்துக்கொண்டு வேற யாராவது விஷக்கிருமிகள் கூட கெட்ட பேர் உண்டாக்க செய்யலாம். மக்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க. அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்ட்டாரு. அவர் எடுத்து வைக்கும்போது தெளிவுபடுத்துறாரு இல்லையா, அவ்வளவுதான்.
ம்.
அது புரியுது மக்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு அது புரியுது, போதும். பேரை சொல்லி இப்படித்தான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இதை தான் சொல்றேன், ஒரு நாகரிகமான அரசியல்ன்ற. இதே போன தலைமுறை அரசியல் எப்படி இருந்துச்சுன்னா, தப்பி தவறி யாராவது ஒரு அமைச்சர் எதிர்கட்சியில உட்கார்ந்து இருக்கிற ஒரு எம்எல்ஏவை பார்த்து சிரிச்சா கூட மறுநாள் அவரோட பதவி பறி போகும்.
ம்.
எதுக்கு பறி போச்சுன்னே தெரியாது.
ம்.
பேப்பர்ல வந்திருக்கும், இவர் பதவி தூக்கப்பட்டார், இவர் மாற்றப்பட்டார்னு. அது யாருன்னே உங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
ஜெயலலிதா அம்மா செய்வாங்க, அவங்களுக்கு பிடிக்காது.
ம். ம்.
அந்த அரசியல் தவறான அரசியல்.
இப்போ இன்னொரு பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வெளியே வருது. வெளியில் வரக்கூடிய செய்திகள் பாஜக அதிமுக வந்து இப்போ ஒரு நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வருது. தமிழக வெற்றி கழகம் நாங்கள் எங்கள் தலைமையில் தான் கூட்டணி. பிரசாந்த் கிஷோர் அவருடைய இன்டர்வியூவில் வரும்போது vijay அவர்கள் தனித்து நிற்கிறதா தான் அவருடைய விருப்பம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அதனுடைய வெளிப்பாடாக அதிமுக வந்து இது வரைக்கும் தவெக ஒரு சாஃப்ட் கார்னர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி வெளியில ஒரு பார்வைகள் இருக்கு. இப்போ அதிலே விலகிறதுனால அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அமையுமா?
26 அன்னைக்கு அவங்களோட ஆண்டு விழாவில் பர்டிகுலராக சொன்னால் அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைன்னு. ஸோ கிட்டத்தட்ட இதை தான் அவர் சொல்ல வராருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி போகும் அப்படின்றது அது வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எனக்குமே ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குது. 2 ரீசன்.
ம்.
ஏன்னா ஒரு 2 மாதத்துக்கு, அதாவது தவெக வந்து எங்கள் தலைமையில் தான் கூட்டணி யார் வந்தாலும் சொல்லும்போது அதிமுக இல்லை. ஏன்னா எடப்பாடியார் வெயிட்டிங் தாவேக்காக்காக தான், vijay சார் vijay தான்.
ம். ம்.
அது இப்படி சொன்ன உடனே அவங்களும் வந்து இதுக்கப்புறம் கூட்டணி இருக்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி அவருக்கு தெரிஞ்சிடுச்சு.
ம்.
ஸோ அந்த பாயிண்டில் எடுக்கும்போது எடப்பாடியார் எப்படி பார்க்குறாரு அப்படி அப்போ வந்து எடப்பாடிகிட்ட கேட்கும்போது ஒரு 3 மாதம் முன்னாடி கேட்கும்போது எத்தனை முறை கேட்டாலும் ஒரே பதில் தான், பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி சொல்கிறாரு. கட்சியில் இருக்கும் முனுசாமி, கேபி முனுசாமி ஐயா சொல்கிற சார் சொல்கிறாரு, ஜெயக்குமார் சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாரு. இரிட்டேட் ஆகிட்டார். ஏங்க இந்த டெய்லி இந்த கேள்வியை கேட்பீங்களா, எத்தனை வாட்டிங்க சொல்கிறதுன்னு ஜெயக்குமார் இரிட்டேட் ஆகிட்டார். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிறாரு, திமுக என்ற தீய சக்தியை அழிக்க, மீண்டும் ஆட்சிக்கு வர விடாமல், வாக்குகளை சிதற விடாமல், அனைவரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு மாபெரும் மெகா கூட்டணியை உருவாக்குவோம்ன்றார் சொல்லிட்டார்.
ம்.
சரியா? அதற்காக மாபெரும் கட்சியை கூட்டாகும், அதற்காக யாருடனாலும் சேர்ந்து அதை நாங்கள் வந்து முறியடிப்போம், எங்களோட ஒரே இலக்கு, எங்களோட ஒரே எதிரி திமுகன்றார். சொன்னாரா? கூட்டணி என்னங்க, அப்போ நீங்கள் பாஜகவோட கூட்டணி போவீங்களான்னு கேட்டார்னா இப்படி ஒரு பதிலை சொல்லிட்டு ஒரு 6 மாதம் பொறுத்து இருங்க எதுவாக இருந்தாலும்ன்றார். கேட்ட கேள்வி என்ன, போவியா போமாட்டியா? 3 மாதம் முன்னாடி போவியா போமையாட்டான்னு இதே கேள்வி கேட்டதுக்கு மாட்டோம் நீங்கள் இப்போ ஏன் மாட்டோம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? ரெண்டாவது, அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா நாங்கள் என்டிஏ கூட்டணியில் அதே தான் திமுக என்ற, எங்களுக்கு திமுக தாங்க எதிரி, திமுக வரக்கூடாதுங்க, கொள்கை ரீதியாகவும் சரி எதுவாக இருந்தாலும் அவங்க எதிரி, வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் அனைத்து கட்சியும் சேர்ந்து என்டிஏ கூட்டணி வலுவாக இருந்து தமிழகத்தில் 26 ஆட்சி பெருகும் வரும் அப்படின்னு சொல்றாரு, அமைப்போம் சொல்றாங்க. அவங்களும் சொல்லவே இல்லையே. எம்பி எலெக்ஷன் போது சொன்னாங்களே, எடப்பாடி ஒரு என்ன சொன்னார், ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார், அவர் வந்து ஒரு வேர்டு, அப்புறம் அந்த அம்மா A1 accused,
ம். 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 ம்.
அங்கே தான் சார் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆரம்பிச்சுது.
ம்.
ஜெயலலிதா அம்மா வந்து அவங்க ஒரு A1 accused, இதில் வந்து லஞ்சல் ஊழலில் வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருந்ததுன்னு அண்ணாமலை சொன்னார்ல.
ம்.
இப்போ அதே ஸ்டாண்டை சொல்ல சொல்லுங்கள், அன்னைக்கு சொன்ன வார்த்தையை மீண்டும் கூறுகிறேன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்கள்.
ம். ம்.
எடப்பாடி வந்து ஒன்றும் தெரியாத ஏதோ சொல்லி ஒரு வேர்டு சொன்னார், அதை எக்ஸாக்டாக திருப்பி இப்போ சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
சொல்லலையே, ரெண்டு பேரும் மாற்றி பேசுகிறீங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி எடப்பாடி வந்து has no other option also.
ம். ம்.
Mega கூட்டணின்றார் சார். திமுகவில் இருக்கிற கூட்டணி வெளில வரமாட்டாங்க.
இல்ல, அப்படி ஒரு சூழல் வருதுன்னா தவெகவுடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்?
இல்லை வர திமுக, நான் திமுகவோட ஸ்டாண்டு சொல்லிட்டாங்க, எல்லா கூட்டணியும் இதுவாக இருக்குன்னு. நாம் தமிழர் தனிச்சு போட்டின்ட்டாங்க. தவெக எங்களோட தலைமையில் ஏற்று வந்தால் அப்படின்னாங்க. ஸோ 2 வருஷ கட்சி தலைமையை ஏற்றுக்கிட்டு எடப்பாடி வருவாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் நிற்கிது. வந்தால் ஒரு புத்திசாலி, வரமாட்டார் அப்படின்னா தெரியாது ஏன்ட்டுன்னு.
ம். ம்.
கட்சியை காப்பாற்றணும், தன்னிடம் சுயநலம் இல்லாமல் என்ன பொது நலத்துடன் கட்சிக்கு என்னை வளர்த்த இந்த கட்சிக்காக நான் இருப்பேன்னு சொன்னார்னா அவரு யோசிக்கணும். ஏன்னா ராஜாஜியே போயிருக்கார் இந்த மாதிரி.
ம். ம்.
அந்த பாயிண்ட் நான் சொல்ல வரேன். இல்லை அவங்க வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, அதுதான் இப்போ காட்டுது. அப்போ வந்து ஆப்வியஸ்லி மெகா கூட்டணினா அப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் சேர போகிறாங்க. இது தாவேக்காக்கு இன்னும் வலிமையை சேர்க்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா மதசா இப்போ எடப்பாடி ஏன் இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா அவர் வந்து தாவேக்காக்க தான் வெயிட்டிங், தவெக வரா மாதிரி தெரியல இப்படி சொல்லிட்டாங்க. இவங்க வந்து 6 முறை ஆட்சி செஞ்சவங்க இன்னைக்கு போயிட்டு ஆட்சிக்கே வர ஒரு முறை கூட இல்லை போனான்னா அவங்க கட்சியில் இருக்கிற யார் அவரே ஒத்துக்கிட்டாலும் கட்சியில் இருக்கிற ஒத்துக்க மாட்டான், பல பிரச்சனைகள் உண்டாகும்.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சிறுபான்மை ரோட்டை எதிர்பார்த்து நின்னார். அந்த சிறுபான்மை ரோட்டு 24 பெருசாக வரல. தவெக உள்ளே வந்தால் அது மூலமாக கிடைக்கும்னு நினச்சாங்க. ஸோ இன்னைக்கு சிறுபான்மை ஓட்டு 20% இருக்குன்னா 10% தாவேக்காக்கும் 10% திமுகக்கும் இருக்கிற மாதிரி பிரிஞ்சிருச்சு, அது உடஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட்.
ம்.
அப்போது ஏன்னா சிறுபான்மையர் அணி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களே, மைனாரிட்டிலேருந்து தானே ஒருத்தர் வர்றாரு ஜோசப் விஜய் அப்படின்ற அந்த மனப்பான்மையில பார்ப்பாங்க.
ம்.
10% போச்சு. எப்படி இருந்தாலும் இவருக்கு ஓட்டு இல்லை, ஆல்ரெடி 24 ட்ரை பண்ணார், இல்லை.
ம்.
இப்போ வந்து இருந்தாலும் கிடையாது. ஏன்னா அவர் இருந்தாருன்னா வரும்னு நினச்சார், வரல. vijay நான் உள்ளே வராதனால. அப்போ இவருக்கு ஒரே வாய்ப்பு, ஹிந்து ஓட்ஸை கன்சால்டேட் பண்ணும், பெரும்பான்மையானோட ஓட்டை கன்சால்டேட் பண்ணும்.
ம்.
அப்போ அது பாஜகவோட போனால் பாஜக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, அப்புறம் தமாக, இப்படிப்பட்ட ஏசி சண்முகம், ஐஜேகே இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு ஒரு மெகா கூட்டணின்னு காமிச்சு அவர்கள் தங்களை தக்க வைத்துக் கொள்றதுக்கான இது ஒரு வாய்ப்பு. ஸோ அதுக்கு இந்த ஆப்ஷன் தான் இருக்குது, இதை விட்டால் வேறு வழி கிடையாது.
ம்.
ஸோ அப்போ 4 முனை போட்டிகளாக இந்த முறை மாறும்.
இல்லை, இப்போ திமுக கூட்டணி அது வலிமையாக இருக்கு. முன்னாள் ஆண்ட ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாக இன்னைக்கும் இருக்கக்கூடிய அதிமுக கூப்பிட்டே திமுக கூட்டணிக்குள்ள எதுவுமே வராதப்போ, அப்போ தவெகவை நம்பி அப்போ எந்த கட்சிகள் வரும் நீங்க நினைக்கிறீங்க?
இருக்கா? எந்த கட்சி வரும் வெயிட் பண்ணி பாருங்கள், அது அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. வரும், பார்க்கலாம்.
ம்.
தேவையில்லையா?
ம்.
அப்படியே பார்த்தா கூட மக்கள் இந்த சைடு நிற்கிறாங்களே சார். இது வரைக்கும் அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, கட்சி ஆரம்பித்து ஒரு மாதத்தில் கொள்கை அறிவிக்கலை, கொடி அறிவிக்கலை, எதுவுமே பண்ணல.
ம். ம்.
10 நாள் 15 நாள் கழிச்சு கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் 15 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறாரு.
ம்.
இந்த மாதிரி நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு உறுதிமொழி இருக்குது, இதை படித்து பாருங்கள், பிடித்தால் உங்களுக்கு இதில் விருப்பம் இருந்தால் கட்சியில் சேருங்கன்றார். அவ்வளோதான் சொல்கிறார்.
ம். ம்.
எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களை நம்பி நான் வந்திருக்கேன், எனக்காக நீங்கள் செய்யணும் அப்படின்லாம் கூட கேட்கல. நியாயமாக கேட்குறாரு, சுயமரியாதையாக கேட்குறாரு.
ம்.
அப்படி வச்சுக்கலாம், சுயமரியாதையுடன் மக்களிடம் ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறார். 1 கோடி பேர் சேர்ந்துருக்காங்க.
ம்.
அப்போ வந்து அவர் வந்து கொடி அறிவிக்கலை, அப்போ வந்து அவர் மாநாடு நடத்தலை, எதுவுமே இல்லை, ரெஜிஸ்ட்ரேஷன் கூட ஆகலை. கட்சி அப்ளை பண்ணியிருக்காங்க, இப்படி ஒன்று நடத்த போகிறோம், இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
இந்த வீடியோ ஆப்பு 1 கோடி பேர் சேர்ந்துருக்காங்க. அப்போது ஒரு மிகப்பெரிய அவர் சப்போர்ட்டு, மக்கள் சப்போர்ட் அவருக்கு இருக்குன்றதை காட்டுது. இதை தாண்டி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, கருத்து கணிப்புன்னு சொல்லி ஒரு பெரிய பிரபல பத்திரிகை போட்டிருக்காங்க, அப்புறம் ஒரு நியூஸ் சேனல் ஒன்று போட்டிருக்காங்க, அப்புறம் ஒரு யூடியூப் சேனல், அவர் ஒரு பிஜேபி அப்படிப்பட்ட ஒரு சாணக்கியரை 26% கொடுத்து இரண்டாம் இடத்தில் நிற்கிறது vijay கட்சி. சம வலிமையுடன் சம பலத்துடன் அதிமுகவுடன் இரண்டாவது இடத்தில் நிற்கிறதுன்றாங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல சார், ஒரு கூட்டணி வச்சு அது மூலமாக ஸ்ட்ராங்னஸ் காட்டணுன்றது கூட அவசியம் இல்லை. அந்த கூட்டணியோட மைனஸே இங்கே ஸ்ட்ராங்காக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்க? அப்போது இன்னைக்கு இருக்கிற இதுக்கு இன்னைக்கு பாஜக எடுக்கும் ஒரு ஒரு முடிவும் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருக்கிற ஒரு இஷ்யூவாக தான் இருக்குது. ஒரு மும்மொழி கொள்கையில் உங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனை. நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, பேசுங்க, அது முடிவெடுங்க. 54 கிட்டத்தட்ட வந்து 54,000 ஸ்கூல்கள் இருக்கிற 54 லட்சம், சாரி 54 லட்சம் பசங்க படிக்கிறத ஏங்க நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, வாழ்க்கையில் விளையாடுறீங்க? யார் உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தா? உங்கள் வீட்டு பணமா? மக்கள் வரி பணம் தானே, நாங்கள் கட்டின பணம் தானே, அது நீங்கள் கொடுக்க வேண்டியதானே உங்கள் வேலை. ஏதோ உங்கள் வீட்டு சொந்த பணம். அப்போது மக்களோட கோபம், சார் உங்களுக்கு கல்யாணம் இருந்தது, உங்களுக்கு பையன் இருக்கான்னா உங்கள் பையனோட படிப்பு வந்து பாழ்படுது, இதனால உங்களுக்கு கோபம் வருமா வராதா? தமிழ்நாட்டில் இந்தியாவிலே மிடில் கிளாஸ் தான், தமிழ்நாடு ஃபுல்லாக மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாருமே. எதுக்கு தம் பசங்க படிக்கணும், ரெண்டு குழந்தைங்களுக்கும் அந்த ரெண்டு குழந்தை நல்லா படிக்கணும் சார், கடன் வாங்கியாவது படிக்க வைக்கிறான். அந்த படிப்பே நீ முட்டுக்கடை போடுவேன்னா அப்புறம் நீங்கள் என்ன நல்லவர், நீங்கள் என்ன நாட்டுக்காக இருக்கீங்க? உங்கள் பிரச்சனை கவர்மெண்ட்டோட சார். நீங்கள் அடுத்த தலைமுறை பசங்களை வந்து தடுக்கிறீங்க உங்களோட கோவத்தில், உங்களோட பிரச்சனையை ஏற்றுக்கிட்டால் தான் பணம் கொடுப்போன்ற மிரட்டலில், பிளாக்மெயிலில். அப்போ உங்களுக்கு மக்கள் மேலே, முக்கியமாக அடுத்த தலைமுறை மேலே, நாட்டு மக்கள் மேலே அக்கறை இல்லைன்னு காட்டுது, மாணவர்கள் மேலே அக்கறை இல்லைன்னு காட்டுது. இதில் வந்து நீங்கள் இன்றைக்கி தான் வந்து ஏதோ பெரிய கையெழுத்து இயக்கம்லாம் நடத்துறீங்க. அது எல்லாமே வந்து ஒரு என்ன சொன்னால் கண் துடைப்பான வேலையை தான் நான் பார்க்குறேன். அங்கேருந்து நீங்கள் உண்மையிலேயே நேர்மையாக இருந்திருந்தீங்கன்னா பணத்தை ரிலீஸ் பண்ணிட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கணும். திமுக மேலே இந்த பாலிசி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், இது எல்லா ஸ்டேட்டும் ஏற்றுக்கிட்டா நீங்கள் இப்போ நீட்டுக்கு பண்ணீங்கல்ல, கொண்டு போய் சண்டே போட்டு அப்போ வாங்குங்க, அப்போ பேசுவோம் உட்காந்து. கோர்ட்டு டிசைட் பண்ணிட்டோம், வேணுமா வேணாமா, எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா தமிழ்நாடுன்னு. பணத்தை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? அப்போ அடுத்த தலைமுறை மாணவர் செல்வர்கள் மேலும் உங்களுக்கு அக்கறை இல்லை, நீங்கள் உங்கள் ஈகோ பிடிச்சிட்டு அலையிறீங்கன்றதை தெளிவாக காட்டுது. இது மக்கள் உணர்ந்துட்டான், முக்கியமாக பேரண்ட்ஸ் உணர்ந்துட்டான். எழுதி கொடுக்குறேன், இந்த முறை பாஜகவால் நாள் அதிமுகவுக்கு மாபெரும் இது இருக்கும் பாருங்க, வீழ்ச்சி இருக்கும் பாருங்க. இது நடக்கும் விரைவில்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி பிரதர்.